அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் நறுமணம் பூசலாமா என்பதை பற்றி பார்ப்போம். இரண்டு ஹதீஸ்கள் உள்ளன, அதை பார்ப்போம் நாம் இப்பொழுது. முதலில் நசையி 5036 அபு மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு பெண் நறுமணத்தை பூசிக்கொண்டு தன்னுடைய வாசனையை மற்றவர்கள் நுகர வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு கூட்டத்தை தாண்டி சென்றால் அவள் மிகவும் கெட்டவள் என்று வருது. அதாவது அதில் கவனிக்கப்பட வேண்டிய வார்த்தை என்னன்னாக்கா, தன்னுடைய வாசனையை மற்றவர்கள் நுகர வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு, அந்த எண்ணத்தை கொண்டு யார் செல்கிறார்களோ அவர்கள்தான் கெட்டவர்கள் அப்படின்னு சொல்லி வருது. இன்னொரு ஹதீஸ் எப்படி வருதுன்னா, இது முஸ்லீம் 675 அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண் அத்தரை நறுமணத்தை யார் பூசிக்கொண்டார்களோ அவர்கள் தம்முடைய கடைசி தொழுவை இஷாவிற்காக பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம். நறுமணத்தை பூசிக்கொண்டு பெண்கள் பள்ளிவாசலுக்கு இஷா கடைசி தொழுவை நைட்டு 8 மணி நாம் தொழுறோம் இல்லையா, அந்த நேர தொழுகைக்கு வர வேண்டாம் என்று கட்டளையிட்டுள்ளார். அதாவது நறுமணம் பூசிக்கொண்டு மற்றவர்களை கவர்ற மாதிரி ஒரு கூட்டத்திற்கு செல்ல வேண்டாம். அதாவது ஒரு பூ வச்சுக்கின்னு தன்னுடைய நாத்தத்தை வெளியே வராத அளவுக்கு நறுமணத்தை பூசிக்கொண்டு அந்த எண்ணம் வேற, எண்ணத்துக்கு தான் இங்கே மரியாதை. இன்னமல் அமாலு பின்னியாத் அந்த மாதிரி எப்படி வருதோ எண்ணத்திற்கு தான் கூலி அப்படின்ட்டு, அதே மாதிரி இங்கே எண்ணத்திற்கு தான் அடிப்படையாக வைத்து இந்த ஹதீசுகள் வருது. நீங்கள் மற்றவர்களை கவர வேண்டும் என்ற எண்ணத்தோடு அத்தரை பூசிக்கொண்டு வருவது, நறுமணத்தை பூசிக்கொண்டு வருவது தடை செய்யப்பட்டுள்ளது. கவர வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்யக்கூடாது. சரி, இந்த ஹதீஸினை நாம் அமல் செய்வோம், ஷேர் செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.